தெரியுற போர்டர் மாதிரி தெரியும் தானே, அந்த அதான் கரையன்றது மாதிரி. அப்படி இங்கேருந்து பார்க்க அது கண்ணுக்கே தெரியாத அளவில் ஒரு இன்ஜின் ஒன்று போய் அப்படி ஸ்டார்ட் பண்ணாமல் நின்றுட்டுது. அப்போ நான் இங்கே இருந்து ஒரு போகிற போட்டில் போனது அந்த இன்ஜினும் திருப்பி இறுகி நின்றுட்டுது. அப்போ ரெண்டு இன்ஜினும் நடுக்கடலில் நின்றது. அப்போ நினைக்கிறேன்
வீட்டுக்கு தேவையான பொருட்களாக தான் இருக்குமாண்டு.
வீட்டுக்கு தேவையான பொருட்களை தானே வாங்கி தருவீனும்.
ஆ
ஓகே, அது வந்து உங்களுடைய எல்லாத்தையுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது உண்மைக்குமே. அது இன்னொரு ஹிப்டாக இருக்குமென்றது மாதிரி இந்த ஹிப்டை கொடுக்க உண்மையாக சார்ந்த முகம் வந்து ஒரு வித்தியாசமாக மாறுதான்றது. இது வெயிட் இல்லைஞ்சி, வெயிட்டே இல்லை.
பாப்பம் நம்ம நல்ல பெரிய கிஃப்டாக தான். அம்மா இது வெயிட்டாக இருக்கு. என்ன மாதிரி இருக்கு?
என்ன இருக்கு? அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாச்சும் இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய சாரு அக்காவிட்டு தான் வந்து நிற்கிறேன். இங்கே ஏன் வந்து நிற்கிறேன்ன்றதை உங்களுக்கு ஓரளவுக்கு விளங்கக்கூடிய மாதிரி இருக்குமேன்னு சொன்னால், அன்றைக்கு அந்த சாருக்காக சொல்லியிருந்தேன், உனக்கு லண்டன்லேருந்து ஒரு ஹிப்ட் ஒன்று வந்திருக்கு, அதை சருமி வாங்க போயிருக்குதுன்னு சொல்லிட்டு நான் அதை கொடுக்காமலே போயிட்டேன். அதாவது வந்து அண்டண்டு வாங்குறதுக்கு வந்து டைம் இல்லை. சர்மி அங்கே ஒரு கடை கொண்டு போயிருந்தது. போன இடத்துல அப்படி கொஞ்சம் லேட் ஆகிட்டு வேறு சின்ன சின்ன பிரச்சனை லேட் ஆகிட்டுது. அதனடியால் அப்புறம் நாங்கள் அந்த வந்து கொடுக்கல. இப்போ இன்றைக்கு தான் வாங்கி கொண்டு வந்து துருவா அப்படியே இங்கே தான் வந்து நிற்கிறேன். அதுக்கு முன்னாடி நேற்று நான் வந்து வீடியோ போடலை என்று எதிர்பார்த்துருப்பீங்க. நேற்றைக்கு வந்து இவ்வளோ காற்று, சரியான காற்று. அப்போ இடத்துக்கு போட்டிங் ஒன்று தொழிலுக்கு போய் கொண்டிருந்து ஒரு இங்கே இருந்து நாங்கள் இப்போ கடல்ல இருந்து கரையில் நின்று பார்த்தா அந்த சைட் இந்த குறுக்க தெரிகிற போர்டர் மாதிரி தெரியும் தானே, அந்த அதான் கரையன்றது மாதிரி. அப்படி இங்கேருந்து பார்க்க அது கண்ணுக்கே தெரியாத அளவில் ஒரு இன்ஜின் ஒன்று போய் அப்படி ஸ்டார்ட் பண்ணாமல் நின்றுட்டுது. அப்போ நான் இங்கே இருந்து ஒரு போகிற போட்டில் போனது அந்த இன்ஜினும் திருப்பி இறுகி நின்றுட்டுது. அப்போ ரெண்டு இன்ஜினும் நடுக்கடலில் நின்றது. அப்போ ரெண்டுமே செய்யலாத ஒரு சூழ்நிலையாக போயிட்டுது. அந்த இன்ஜினை தான் திருப்பி அந்த இன்ஜினை அங்கேயே வச்சு செஞ்சு கொண்டு நான் போன போட்டை தொடுத்து கொண்டு வர இங்கே வர இப்படி ஒரு 7 மணிக்கு மேலேயே ஆகிட்டேன். அப்போ நான் ஃபோன் கொண்டு போகையிலே ஃபோன் கொண்டு போயிருந்தால் நிச்சயமாக அந்த வீடியோ வந்து எடுத்திருப்பேன். அது வந்து ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். கடலில் வந்து ஃபுல்லாக நின்று செஞ்சு அந்த வீடியோ நின்று எல்லாம் வேலை செஞ்சு கொண்டு வரதை எடுத்திருக்கலாம். அதே கொஞ்சம் சரியான ஒரு இதாக போயிட்டு அதுக்குரிய ஆயுதங்களும் சரியான முறை கொண்டு போகல. நான் நார்மல் பிள்ளையாக இருக்கும்னு நினச்சது. இந்த இன்ஜின் வந்து ஃபுல்லாகவே இறுகி நின்றுட்டு சடாரண்டு என்னோ தெரியலை ஓடிக்கொண்டு போனால் சத்தங்கள் ஒன்றுமே கேட்கல, ஒரு புதினமாக இருக்குது. பிறகுதான் அதை கொண்டு கலட்டி பார்த்தா பாலுக்குள்ளே வந்து ஒயில் இல்லாமல் இல்லை உடைச்சு அப்படி ஃபுல்லாக இன்ஜின் சுத்தாமல் கியர் பாக்ஸுக்கு உடைச்சு நின்றுட்டுது. ஓகே, அதை எதிர்பாராத வண்ணம் எல்லாமே நடந்து முடிஞ்சுது. அதனால தான் நைட்டே தினம் வந்து வீடியோ போடையில. ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். ஓகே, வந்திருக்கிறேன். இங்கே சொன்னது மாதிரி அவாக்கு வந்து சொன்ன கிஃப்ட்டை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், டைரி மில்க் இதுதான் வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன். கால் பண்ணி சொன்னேன், உனக்கு அந்த கிஃப்ட் ஏன் நான் தராமல் இருக்கிறேன், உனக்கு வேணாமோன்னு சொல்லி கேட்டேன். கேட்க ஏன் சோ நான் அதை ஒன்று தெரியும் நான் வேண்டாம் கதை இந்த வாரணுண்டா அம்மா வீட்டு அடியில் நின்று இப்போ தங்கச்சி ஆக்களோட நிற்கிறேன்னு சொன்னால் அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணி கொண்டு நிற்க வேண்டியதாக இருக்குது. ஓகே, இங்கே வந்து வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறது வந்து உண்மையாக நல்லா தான் இருக்கேன்னு சொன்னால் நல்ல காற்று நல்ல ஒரு இதாக இருக்குது.
பார்ப்போம் வந்த உடனே அவன் ரியாக்ஷன் என்ன மாதிரி இருக்குதுன்றது அதுலேயும் பார்த்து கொண்டு பாருங்க. இப்போ என்ன சொல்கிறது, சாந்தினின்ற வீட்டுக்கு முன்னால் இவ்வளோ ஒரு இதாக வந்து எல்லாத்தையும் வந்து செய்து முடிச்சிருக்கணும். நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லை, இரவாயினாலும் நல்லா இருக்கும். பகலில் இங்கே வந்து சரியான வெக்க, முன்னால் வந்து நிறைய பெனைகள் நிற்கிது. அதில் இருந்தே நல்ல ஒரு நிரந்தரமான இதாக இருக்கும். பாரா போல் இருக்குது. வாங்கோ பாண்டு பேபி,
ஹாய்.
சடசடன்னு நடந்து வர அவளோட என்னத்தில் வராய்?
ஸோ அதான் அது பிறந்து சொன்ன கிஃப்ட் ஒன்று ஓடி வருகிறேன்.
கிப்டன்னு ஒரு
என்னுடைய வீட்டு என்னண்டு என்ன welcome பண்ணுற.
அப்படி இல்லை. இங்கே வந்துனா நீ அங்கே நிப்பேண்டா தெரியும். மண்டைக்கு அங்கே போனால் நீங்கள் நின்ற அங்கே போ.
இன்றைக்கு அப்போ நீயே வந்தீங்கன்னா நீயே கூப்பிடுற என்ன, அப்படித்தானே?
என்ன செய்யறது, காலம் போய்கொண்டிருக்கு. அப்படித்தான் அப்படித்தான் எதிர்மாறி இருக்கின்ற. இது என்ன மீசம் வச்சிருக்கோம்?
உங்க அது ஒரு பருவண்டு வந்துருக்குது, தெரியல என்னண்டு.
சரியா? என்ன இருந்தாலும் உங்கள்கிட்ட வீட்டுக்குள்ள கொஞ்சம் முடலான ஆளுண்டா நீ விளங்குடக்கன்னு கொஞ்சம் முடலாக தான் இருக்கிற, எனக்கு ஒன்றும் விளங்கல.
அப்படியா? அப்படி இல்லை, இப்போ கூட ஆற்று பறந்து கடை ரெண்டு சும்மா பெருசாக ரெடியாக இல்லடாக்க நான் ஓடி வர்றேன்.
ஓகே, அப்போ இதை விட ரெடியாக இருக்கா?
ஏன்னு சொன்ன சுமன் வந்து கொஞ்சம் பிஸி தானே. இப்போ அநேகமாக பின்னேற நேரம் முன்னாடி காம்சி அண்ட் மோனிகா வந்து கிளாஸுக்கு ஏற்ற போகிறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்புறம் என்ன தெரியும் கண்டிப்பாக இது வர வீடியோவாக இருக்குமே என்று போட்டு தான் இப்போ என்னுடைய டீ டைம்.
ம் ம் மெக்கூத்து கொடுத்து கூட கதைக்கிறத விளங்கத்தக்கனியா? ம் சரி சரி சொல்லு, விளங்கட்டும்.
உங்க ஓ அதை என்ன சொன்ன இந்த இடத்துல நிற்கிற அடிச்சு நான் காற்று பக்கத்துல மேலே இன்னும் காற்று முடியல என்ன.
ம் காற்று காற்று. ம் என்ன முடியல நீ தான். அப்போ எப்படி இருக்கிறாய்?
நல்ல சுவா கண்டிப்பா
நல்ல சுகமாக இருக்கிறியே? எல்லாரும் நல்ல சந்தோஷமாக இருக்கணுமே.
எல்லாரும் சந்தோஷமா.
உங்களோட குடும்பத்தில் உங்களோட பிள்ளை குழந்தைகள்னு பார்த்தா சுவாசனியும் தானே, அதான் கேட்குறேன்.
ஓ அவர் நல்ல அவியால இன்னும் வரையில தானே.
ஓகேண்ணா, எல்லாம் நல்லதே, எல்லாம் நல்லதே நடக்கும் மகள்.
ஓ
நாங்கள் உள்ளே சென்று கதைப்போம் என்ன? ஓகே.
அப்படியே வெயிலா
ம் வெயில் என்ற அளவில் காற்று.
காத்து காத்து
ம் நல்ல இடம். இந்த இடம் ஃபுல்லாக வாழையை வச்சு விடுவாங்க.
அங்க வச்சாச்சு பின்னுக்கு வாழையெல்லாம்.
இடம் ஃபுல்லாக வைக்க சொன்னேன்.
அட நானும் அண்டைக்கு இங்க வந்து கடைசியா வீடியோ எடுத்தேன்.
நாங்கள் 3 வாழை தான் வச்சு கிடக்கு. ம்
அதுக்கு பிறகு இன்னும் வரையில. அப்ப 2 நாள் என்ன நேற்று வீடியோ போடல என்ன.
ஆ ஆமாம். நேற்று வீடியோ வந்து சொல்லப்போனால்
ஐயோ அம்மா அங்கே கோல் எடுக்கச்சுன்னா கடற்கரையில் இங்கே நின்று அப்படியா?
கடற்கரையில் நின்றது. அது மட்டும் இல்லை, ரிங்கோவுக்கு போயிட்டு வந்து திரும்ப இடையில தான் போனான்.
ம் ஆ
ரிங்கோக்கு இடத்துக்கு ஒரு ஆளோட போகணுமென்று சொல்லி போயிட்டு வந்து அதில் பெரிய கதைகள் அதை ஃபுல்லாக சொல்ல முடியாது. அப்புறம் வந்து கடலில் போய் நின்று வரையில அது சூழ்நிலையாக போயிட்டுது.
என்ன செய்யறது? நான் என்ன சொன்ன உங்களை நம்பி இருக்கிறவர்களையும் வந்து பார்க்கத்தானே வேணும்.
ம்
அதுவும் கடல் தொழில் என்று சொல்லக்குள்ளே நான் அப்படியான இயந்திரங்களை கண்டிப்பாக வந்து எடுத்து கொடுக்கணும்.
கண்டிப்பாக. ஓகே, அப்படி இருக்க நாங்கள் வந்து உனக்கு கிஃப்ட்டு என்று சொன்னதான கிஃப்ட்டு வாங்கி கொண்டு வந்துருக்கேன். ஏன்னா கணக்கை மெனக்கெடுத்தக்கூடாது, தந்துட்டு போவோம்ன்றது தான்.
ஆ
பொறுமதியற்ற சாமான், அதாச்சும் வந்து டேரி மில்க், சரியோ?
டேரி மில்க் சாக்லேட் இருக்கா?
ஓ, இதை வந்து landanல இருக்கிற அண்டி உன்னை நேசிச்சு, எவ்வளோ தூரம் நேசிச்சு நீ ஒரு சித்தினிப்பான பெண்ணாம் என்று சொல்லி ஒரு நல்ல ஒரு டேரி மில்க் கொண்டு கொடுத்துருக்குறேன்.
ஆனால் எனக்கு இந்த சாக்லேட் ரொம்ப பிடிக்கும் தான். ஓ
என்ன உண்மையிலே நல்ல ஒரு கேண்டோஸ்.
ஆ சூப்பர். என்ன பிடிக்குமா? நல்ல வெளியான கேண்டோஸ் என்ன பதினாடி இதை நாங்கள் தினமும் வேண்டி சாப்பிட்றேல.
ஓ இது என்ன வாங்கி சாப்பிட்றது
உண்மை சொன்னா விளையான ஹெண்டோசன் நாடு அப்போ அக்கா கொண்டு வந்துருக்குற.
இல்லை? காசு இருந்தாலும் நீ வாங்கி சாப்பிட மாட்ட இந்த வெளியேன்னு ஒன்று என்ன உண்மைதான்.
ஓ வெளியேறணுன்னா டெய்லி வண்டி சாப்பிடலாது எப்பாலும் பிடிக்கும் எனக்கு.
அது உனக்கு இனிப்பும் பிடிக்காதானே? ஆ, அப்போ ஒரு இல்லை சீனியை வாங்கி சாப்பிடு.
ஐயா
விலையும் குறை 200 ரூபா வெறும் ஒரு நாள் அள்ளி அள்ளி சாப்பிட்டு இருக்கலாம்.
உண்மையா என்ன இப்போ இதுதானோ 100% சோஸ் கொக்கோ சூப்பர்.
ஓகே, வேறு என்ன இப்போ எதிர்பார்க்குறாய்? வேறு என்ன இது இப்போ எதிர்பார்க்குறாய்?
இல்லை அந்த ஒரு வேகத்தை பார்க்க இன்னும் வச்சிருக்கிற போலாடாக்கு இப்போ கொஞ்சம்.
ஓகே, உண்மைக்குமே ஒரு ஹிப்ட் ஒன்று இருக்குது. இப்போ சாரோக்காக்கு வந்து அண்டைக்கும் வந்து ஒரு ஹிப்ட் ஒன்று கொடுத்துருந்தோம். அது வந்து ஒரு சர்ப்ரைஸாக. ஆனால் இன்றைக்கு வந்திருக்கிற ஹிப்ட் வந்து அதை நீ வந்து என்னவா எதிர்பார்க்குறாய் என்றதான் என் கேள்வி.
அநேகமா வந்து புது வீட்டுக்கு உரிய இப்போ அதாவது வந்து ஒரு landan இல் இருக்க ஆண்டி தான் தந்துருக்குறா என்னை கொண்டு போய் கொடுக்க சொல்லி.
ஓ
அப்போ இதெல்லாம் வந்து என்னுடைய குடிபுதலுக்கு வந்து கிஃப்டாக கொடுக்கோமென்று நினைத்த நபர்கள் தான் அதை வந்து இதுவரைக்கும் தந்து கொண்டிருக்கிறாங்க.
கண்டிப்பாக உண்மை உண்மை உண்மை. நான் நினைக்கிறேன் உனக்கு இந்த வீடு ஒரு வருஷம் முடியும் மட்டும் கிஃப்டாக கிஃப்டாக வந்துட்டு இருக்கும் போல இருக்கு. நீ உன் கதையை பார்த்தா அப்படி தான் சொல்லி கொண்டிருக்கிற.
நல்ல விஷயம்தான். ஆனால் ஓ குட்டி வீடு தானே, நான் இடங்கொள்ளாமல் இருக்கும்.
ம், அப்போ இதோட இந்த கிஃப்ட் வாரத்தை நிப்பாட்டுவோமே.
நோ அப்படி இல்லை, அப்படி இல்லை, வந்தால் ரெண்டு பிரச்சனை இல்லை, தேவையான பொருட்கள் தான் இருக்கு.
குட்டி வீடு தானே வைக்க கட்டாது இல்லை, பக்கத்தில் இவ்வளோ பெரிய காணி கிடக்க அதுக்கு வைக்கிறான் இல்லை என்ன எத்தனை அறையில் கட்டி வச்சுக்கிறேன், அதுக்கு அதுக்கு வைக்கிறதானே.
ம் கண்டிப்பாக. ம்
அப்போ அது என்ன இருக்குமென்னு நினைக்கிறேன்?
வீட்டுக்கு தேவையான பொருட்களாக தான் இருக்குமாண்டு.
வீட்டுக்கு தேவையான பொருட்களை தானே வாங்கி தருவீனம்.
ஆ
ஓகே, அது வந்து உங்களுடைய எல்லாத்தையுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது முன்வைக்குமே. அது இன்னொரு ஹிப்டாக இருக்குமென்றது மாதிரி இந்த ஹிப்டை கொடுக்க உண்மையாக சாந்தினின்ற முகம் வந்து ஒரு வித்தியாசமாக மாறுதான்றதை நாங்கள் வந்து பார்த்து கொள்வோம். ஏனென்று சொன்னால் அங்கேருந்து வந்த வேகம், இந்த வந்த உடனே நான் வந்தேன். உண்மையிலே வந்ததும் காரணம் தெரியும். நான் கொஞ்சம் அலுவல் எனக்கு முன்னாடியே இப்போ அதுக்கு முன்னாடியே நிறைய கோல் வந்திருந்தது. இப்போ வர சொல்லி என்ன வர சொல்லி வெளி வேலையிலும் ரெண்டு மூணு செய்ய இருக்குது. நாளையிலேருந்து அதை பார்க்க போகணும். ஓகே, அப்படி இருக்க
கண்டிப்பாக. இப்போ எனக்கா ஒரு ஆள் வெயிட் பண்ணுன்னு சொல்லியிருக்க, நான் அதை வந்து முதல்ல அந்த வேலையை முடிச்சுட்டு தான் பிறகு மீதியான வேலையை பார்ப்பேன்.
அது நீ அப்படியேன்ட்டு இல்லை, எல்லாருமே அப்படித்தானே எங்களை நாங்கள் உனக்கு வந்திருக்க ஹிப்ட்டு அதை வந்து எல்லாருடைய ஒரு ஆவலாகவும் இருக்கு.
ஏன்னு சொன்னால்
உண்மையாகவே வந்து புது புது வீட்டுக்கு நிறைய
இன்னமும் முன்தட்டுலேயும் காணையில் எங்கேயோ வச்சிருக்கிற அவளோட.
நிறைய வீட்டுக்கு நான் கொண்டு வந்து நான் கிணக்கு சாமான் தானே உள்ளே வச்சுட்டேன். அதாச்சும் வந்து பைக்கில் தான் வந்து நான் ரெண்டு பேர் பின்னுக்கு வச்சு கொண்டு இருந்தவங்க.
என்ன பைக்கில் நான் வந்திருக்கிறேன். அப்போ என்ன நிறைய
அதை யோசிக்காது, ரெண்டு பேர் பின்னுக்கு வச்சு கொண்டு இருந்தவங்கன்னு சொல்லி. இப்போ வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பேர் கொண்டு வந்து
அப்புறம் கொஞ்சம் கிஃப்ட் தான். பைக்கில் வந்து ரெண்டு பேர் பின்னுக்கு வச்சுக்கொண்டு இருந்தான்னு சொல்லிக்குள்ள என்னண்டா அப்படி?
நீ சொன்ன அப்புறம் கணக்க யோசிக்கிறாப்புல.
ஓ
ஐயோ, ஓகே, அப்படி இருக்க வந்து கிஃப்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக தெரியும். இப்போ நீ வந்து பாயும் தலகாணியும் தான் அவள் வந்து வாங்கி கொடுக்க சொல்லியிருந்தவா. ஏன்னு சொன்னால் ரெண்டு பாயும் ரெண்டு தலகாணியும். ஏன்னு சொன்னால்
ஓகே, அப்படியே இருந்தா கூட எனக்கு என்ன மாதிரி பாய் முக்கியம்னு சொன்னா அந்த பண்பாய் என்று சொல்லினமே என்ன அது வந்து நல்ல யா அந்த பாயும் பஞ்சு தரவணையும் வேணும்.
ஓ பண்பான பாய் தான், அதே தான் பண்பான பாய் தான்.
என்ன சொன்னா அது தேவையானது.
ஓ ஓ
வீட்டை இருந்தது கொஞ்சம் பழுதா போயிட்டுது. அப்போ நான் அது வேணும்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
பஞ்சு தலகாணியான பருத்தி பஞ்சில் செஞ்சதோ?
பருத்தி பஞ்சு தலைவணி யா
ஓகே, அதை இனித்தா படிக்க கொடுக்கணும். இனித்தான் வெடித்து பறக்கும் அந்த காற்று விளக்கு.
அந்த பண்பாய் என்று சொல்றது நல்ல மன அது உடல் சம்புப்பாய் அந்த உடல் சூட்டை குறைக்குமாம் நல்லதுன்னு சொல்லிட்டு.
சம்பு பாய் சூட்டுக்கு தணிக்கும் என்ன சூட்டுகளை குறைக்கிறதுக்கு இயற்கையானது. ஓகே, அதுதான் இப்போ இதில் வந்திருக்குது. நாங்கள் இப்போ வருவார்
ஆஹா, கொஞ்சம் வெயிட்டாக தான் தூக்கி கொண்டு வர பார்த்தீங்கன்னு சொன்னேன்.
சரியான வெயிட் உள்ளது. ஓ பாய் சி பாயிந்திரா நீ தானே, நீ என்ன நினைக்கிறாய்?
உண்மையா? ஆ, பாயன்னு இதுக்கு வைக்கலாம். அது பண்பாய இல்லை அப்படின்னு சொன்ன மேபி ரப்பர் பாயா இருந்தால் அதுக்கு வைக்கலாம்.
அதுதான் சொல்கிறது, ஒரு முடல் பாய், landanலேருந்து வந்த பாய் இது.
மடிச்சு இதுக்கு வந்து எதுவும் பாயா இருக்கு இல்லையே.
பெட்டி பெட்டி
சாக்லேட்டை ஃபஸ்ட்டு வைப்பேன் இதில்.
அதாச்சும் வந்து இது உனக்கு வந்துருக்கு.
ஆனால் இவ்வளோ வெயிட்டாக தூக்குறியே பாப்பம்.
இது வெயிட் இல்லைஞ்சி, வெயிட்டே இல்லை.
அம்மா இல்லை பெரிய கிஃப்டாக தான். அம்மா எனக்கு வெயிட்டாக இருக்கு. என்னமே இருக்கு?
என்னவா இருக்கும், என்னவா இருக்கும்
ஆமாலே கெஸ்ட் பண்ணணுமே. இப்போ நான் என்ன செய்ய பண்ணுவேன்னா, இங்கே நின்று தான் நான் கதைக்கிறேன்.
அது?
அப்போ இங்கே தான் வைக்க போகிறேன். சார் மறக்கழிச்சு பார்க்க போகிறேன்.
சார் மறையும் கிழிக்கிறார் இப்போ, பாவம் இல்லை.
உள்ளே போய் பாப்பமா. உண்மைக்குமே கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது பாருங்க.
உள்ளுக்கு வா, உள்ளுக்கு வா, உள்ளுக்கு வா.
ரெண்டு பேர் சேர்ந்து தூக்கிட்டு போகிறோமாப்பா.
இதுக்கு தான் ரெண்டு இடத்துக்கு வந்தேன் மோட்டர் சைக்கிள் தூக்கொண்டு. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் கொண்டு வரோம்.
சரி, அப்போ நாங்கள் இருந்தே விட இப்போ என்ன உட்காருங்க உட்காருங்க.
ஓகே. ஓ
இல்லை நிலத்தில் உட்காரு.
உட்கார் உட்கார்.
அப்போ நான்
இது வந்து என்ன இருக்குமன்றதை நினைச்சு கொண்டு இருக்கிற.
கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. சிலது கொஞ்சம் கிளாஸ் பட்டியல் அப்படி அந்த மாதிரி எதுவும்.
வீட்டுக்கு தேவையானது கிளாஸ் பெட்டி தான்.
ஆ பட்டியலே பார்த்துட்டேனே. ஸ்டாண்ட் ஃபேன்,
ஸ்டாண்ட் ஃபேன் இல்லை, கூலர் ஃபேன் இது.
கூலர் ஃபேனா?
ஓ கூலர் ஃபேன், குழு குழுப்பான ஃபேன்.
ஆ ஓகே. சொன்னால் மேலே ரெண்டு ஃபேன் போட்டிருக்கு. அப்புறமே ஒரு குட்டி ஃபேன் இருக்குது.
எல்லாம் தேவைக்கு.
கூலர் ஃபேனுன்னு சொன்னால் என்கிட்ட இல்லை தானே. அப்போ நல்லா
எதுக்கெடுத்தாலும் ஹோம் தான் என்ற பிள்ளை அம்மான. கூலர் ஃபேன் என்றாலும் ஹோம் தான், சீலிங் ஃபேன் என்றாலும் ஹோம் தான், ஸ்டாண்ட் ஃபேன்.
வித்தியாசமாக தான் இருக்கு இந்த ஃபேன்.
ஓ
அட்ட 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 மெக்கானிக் அந்த முறையில் ஒரு முறை வந்தால் எல்லாம் பூட்டி தந்து தான் போகிற. போன முறை என்ன அடுப்பை கொண்டு பூட்டின மாதிரி.
ஓகே. இது என்ன நினைக்கிற சொல்லுவா? இப்போ நீ இந்த ஃபேனை இதை வந்து இப்போ நீ சமைச்சு கொண்டிருக்க திடீர்னு இப்போ இந்த ஃபேன் பூட்ட தேவையில்லையாக இருந்தால் பிறகு தான் மூட்டி கொண்டிருக்கிறேன், இதை கழட்டி போட்டு இதை நீ வந்து ஊதாங்குழல் மாதிரி உஃப் உஃப் அண்டூதி அடுப்பு மூட்டலாம்.
ஏ அப்படியா?
அப்படி அவசரத்துக்கு.
அதுவும் இங்கே தேவைப்படாதில்ல.
இப்போ கேஸ் இப்படி விட்டால் இப்படி போட்டுவிட்டு தான் புதுசு மாதிரி இருக்குமே என்ன?
என்ன யா கேஸ் அடுப்பு வெயிட்டாக இருக்கு போல.
ஓ இப்படி போட்டுவிட்டு தான் புதுசாக இருக்குமே என்ன? ஓகே.
சி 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 கூலர்.
ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு ஹெட்லாக் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா? இங்கே
யா
இந்த ஹெட்லாக்கு குறித்து ஒரு கதை இருக்குது, அதை நான் அடுத்த வீடியோவில் சொல்லுவேன் கண்டிப்பாக.
ஏன் ஆ
இந்த ஹெட்லாக் ஃபேனுக்கு மட்டும் இல்லை, மனுஷருக்கும் ஹெட்லாக் இருக்குது. மனுஷர் வாழ்கிற வாழ்க்கை எப்படி வாழணுன்றதுக்கும் ஒரு ஹெட்லாக் இருக்குது இல்லையோ?
செல்ஃப் லைஃப்
இருக்கோமோ?
கண்டிப்பாக இருக்கு தானே.
அப்பயே இல்லையே என்ன ஏதோ ஒன்று கேட்டேன்.
இல்லை அதை குறித்து ஒரு வீடியோ போடுறேன்னு சொன்னோன்னா நான் என்ன இருக்கும்னு நினச்சி.
மனுஷன் எந்த மாதிரி வாழ வேணும், எப்படி வாழ வேணும்னு சொல்லி அதாச்சும் வந்து ஒரு ஹெட்லாக் இருக்குன்றது வந்து அது வந்து ஒரு அப்புறம் சொல்கிறேனே.
ஓகே, அப்படி இருக்க பாருங்கோ. இப்போ இதுலேயும் வந்து
கருப்பு கலர் பேன்.
6 விசிறி இருந்தால் தான் உண்மையாகவே நல்ல காற்று வரும். அங்கே அடுத்ததில் எத்தனை?
இதில்
5. பரவாயில்லை,
5 இருக்கு.
5 இருக்கணுடியா பரவாயில்ல. என்ன எடுத்துக்கொண்டு வந்த நாங்கள் தானே, அது நல்ல காற்று வரும்.
பாப்போம். இது என்ன?
யாருக்கு தெரியும்?
இது ஸ்டாண்ட் நல்ல குவாலிட்டியாக முடியும்.
இதுதான் முட்டி முட்டி. ஓகே, இந்த ஃபேனை பூட்டுவா பண்ணி
ஓகே. நான் போட்ட மாட்டேன். எனக்கு மெக்கானிக் வேலை தெரியாது.
பழக வேணும். மெக்கானிக் தான் பூட்டு வேணுமென்றது இல்லையே, எல்லாத்தையும் எல்லாரும் பழகி இருக்க வேணும். இந்த உடைச்சிக்கொள்ளு. இப்படி சாமான் கொஞ்சம் குறையிற மாதிரி கிடக்கு.
வெயிட்டே இருக்கு. 1 2 3 4.
ஓகே,
மண்டை.
புதுசு மாதிரியே பூட்டி விடுவோமே.
ஓ பின்ன
இப்படி தான் இதை போட்டோம். இதுக்கு
மாலை நேரம் தானே நித்திர நித்திரையா தூங்குது. இன்னும் டீயும் குடிக்கல. அப்போ சரியா சோர்வாக இருக்குது.
அப்புறம் பாட்டு ஒன்று பாடம் பாப்போம்.
யா என்ன அப்புறம் பார்க்குற நினைக்கலாமே என்ன டல்லாக இருக்குன்னு சொல்லி அது இங்கால வந்தாலே இந்த அதான் சொல்றேன், இதில் வந்தாலே இந்த என்ன சொல்ற சரியான காற்று.
மாலை பொழுது நேரத்தில் அம்மாள் ஒருத்தர் நினைக்கிறாங்க அப்படி.
அப்போ நானும் இன்னும் ஒரு ஸ்ட்ராங்காக டீ கூட குடிக்கல. அப்போ
அப்புறம் பாட்டு ஒன்று பாடணும். மாலை பொழுதின் மயக்கத்திலே கனவு கண்டேன் தோழி.
மயக்கத்திலே நான் கிணவு கண்டேன்.
என்ன கனவு? இப்படி புது பேன் வேலை போண்டோம்.
ம் நல்ல ஓ உண்மையா நல்லா இருக்கு. அதாவது என்ன சொல்ற, இப்படியெல்லாம் இல்லைம்மா, இப்படியெல்லாம் இல்லை சும்மா என்கிட்ட.
அதான் நான் பார்த்து பார்த்து எடுத்தது.
ஏன் வித்தியாசமாக இருக்குது. ஸ்ட்ராங்காக குவாலிட்டியான ஃபேன் தானே. என்ன
Make one make best one.
Test two test two. ஏன்னா குரல் அடைச்சிட்டு இப்போ கொஞ்ச நாள் அது திடீர் திடீர்னு இப்படி வந்து வந்து ஸ்ட்ரக்கா இன்னும் தெரியல.
கருவா வாங்கி சாப்பிட்டு
ஒரிஜினல் தேன் குடிக்கணும். எங்கே எடுக்கிறது
நீ தான் எடுக்கலாம் போய் மெல்லாவியில் எத்தனை தடவை எடுக்கிறதுக்கு வரலாம்.
நினைச்சேன். அப்போ நீ இப்படித்தான் சொல்லுவேன்.
அப்போ எப்படி சொல்கிறது?
இல்லை
பாருங்க, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இது வச்சுக்கிறாங்க. இது என்ன தலைப்பு அவுக்குறது
இது வச்சிருக்காங்க, இது வச்சிருக்காங்க.
கட்டி விட்டுருக்காங்க.
நாங்கள் சாக்லேட்டை வேறு வழியில் வச்சுட்டு வந்துட்டோம். காவன் தூக்கி கொண்டு போயிட்டா என்னோட டேரி மில்க் சரி பிறகு.
பாவந்தான். ஓகே, இதை வந்து நாங்கள் இப்படி பூட்ட வேணும். இதை வந்து பூட்டைக்கையும் இதை வந்து இதுக்கு ஏற்ற மாதிரி சும்மா பூட்டிட்டு போகக்கூடாது.
ஒரு தடை இருக்குன்னு இதுக்குள்ளே இதை விடணும். இப்படி வச்சாலும் பூட்டலாம், அப்புறம் அது புல இப்படி தான் வைக்கணும்.
இதுதான் சொல்கிற மெக்கானிக் வேணும்னு சொல்லி. ஏன்னா
ஆக புகழாது.
அதான் சொல்கிற தொழிலை பழகி வச்சிருக்கோணுமெண்டு. அம்மாவை தான் thanks சொல்லணும். ஏன்னா அந்த நேரம் மூச்சா ரெண்டு ஒரு தொழிலை பழக்கிட்டா.
மேன இவ்வளோ அடியை வாங்கியிருப்பேன் நான் அம்மாட்ட.
ம்.
அடி என்று சொன்னால் சேனல் அடி. நான் வாங்கின அடி யாரும் வாங்கியிருப்பாங்களோ பிள்ளைகள் ஸ்தான நாட்டை
ஓ, அண்ணாட்ட வேணத அடி.
அண்ணாட்ட வாங்கின அடி அது வேறு ரதமான அடிகள் அதெல்லாம். நான் அப்பா மட்டும் வந்து இளையன்களைப்பா அடி.
ம். எங்களுக்கு அப்பாவுக்கு பயமே இல்லை. கிளியப்பா எங்களுக்கு அடிக்கவே மாட்டார். இன்னும் சொல்லப்போனால் அப்பா,
ஆனால் அடிக்க இருக்க சத்தம் போட்டு வருவார். இந்த அப்படியா வாரணுன்ட்டு அது ஒன்றும் அடிக்காது.
ஓ, அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இடையிலான சண்டை வர்றதுனால அம்மா எங்களுக்கு நல்ல வெளுத்து வாங்கினோன்னா அப்பா பிள்ளைகளுக்கு போட்டு இப்படி அடிக்கிறாள் இவளோண்டு பேச்சு விடும்.
ஏய் ஸ்க்ரூ ட்ரைவர் வேணும் சாந்தினியா?
என்னது
க்ராஸ், ஒரு க்ராஸ் ஸ்க்ரூ ட்ரைவர் வேணும்.
க்ரோஸ் கூட்டுறா செய்வேனா திருந்த செய்.
ஓ இப்போ அதை நான் என்ன செய்கிறது?
ஸோ இப்போ இருக்கா இங்கே?
ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் தேவை இருந்தால் ரைட் பெல்ட்டை போட்டு பேனை கொழி போட்டு பேனை சுற்றி காட்டினா சரி. ஓகேங்க, பேன் பூட்டியாச்சு. இப்போ இதுக்கு வந்து ஒரு ஸ்கூட்டர் இருந்தால் தான் இந்த நெட்டை வச்சு பூட்டி விடலாம் சடாங்கன்ட்டு.
அது வந்து இந்த நெட் வச்சு பூட்டுறதா?
ஓ அவ்வளோதான்.
ஆ, ஸ்கூட்ரால. ஓகே, இது நான் பூட்டுவேன்.
இதுதான் கஷ்டமான வேலை.
ஆ
இதுக்குள்ளே
பாபா
விஷயம் முடிஞ்சு, ஃபினிஷ்.
விஷயம் முடிஞ்சுது.
ஓகே, இப்போ நல்லா இருக்கும்.
நல்ல ஒரு பேன் என்ன வடிவாக இருக்கோ.
வீட்டுக்கு வடிவான ஃபேன் இல்லை, வடிவாக இருக்கு என்ன இப்போ
என்னட்ட வந்து இந்த நார்மலாக தான் எனக்கு ஒரே கலரில், இது டபுள் கலர் போட்டிருக்குது.
டபுள். அது மட்டும் இல்லை, வீடும் ஒரு டிசைனாக இருக்குது, ஃபேனும் வந்து ஒரு டிசைனாக இருக்குது பார்த்தியா?
மற்றது வந்து அந்த மேலே உள்ள கட்டைகளும் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. உண்மைக்குமே நல்ல ஃபேன். சரி, இப்போ விளக்கத்தை சொல்லுங்க, யார் தந்ததுன்னு சொல்லி.
ஓகே, இதை வந்து உண்மையாகவே உன்னை நேசிக்கிற ஒரு லண்டனில் இருக்கிற ஒரு ஆண்டி தான் இதை வந்து கொடுத்துருக்குறாங்க.
ஆ
சாருவுக்கு இதை வந்து ஒரு சர்ப்ரைஸாக கொண்டு கொடுக்க சொல்லி கொடுக்க தான் ஒரு கெண்டோஸை வாங்கிட்டு கொடுக்க சொன்னால் அது வந்து ஒரு ஒரு பொருளை கொடுக்க நாங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தோட ஒரு இனிப்பான இதாக கொடுக்க சொல்லி இந்த கெண்டோஸை கொடுத்துட்டு இந்த கெண்டோஸை வாங்கி வீடியோவிலே ரெண்டு பேரும் சாப்பிட்டு சொல்லி சாப்பிட காட்ட சொல்லியிருக்கிறேன்.
ஆ சந்தோஷம் அடைவன் தானே. இப்போ அது ஒரு இனிப்பானதுன்னு. ஓ, என்ன கண்டோஸ் தெரியாது.
ஓஹோ இல்லை மகள் சாப்பிட சொல்லியிருக்கிறா, எடுத்துட்டு டேரி மில்க்கு சாப்பிடு.
சரி, மகன் சாப்பிட்டா போச்சுது.
ஓடியா ஓடியா.
பிரிட்டானியா 50 50.
நான் அதை சாப்பிட்டு இப்போ சாப்பிட்டு காட்டேக்குதான் அவன் மனமும் வந்து இனிக்குமா. அப்போடியா.
அப்படியா?
ஓ குளிர.
சரி, கண்டிப்பாக நான் அப்போ அம்மாவுக்கு thanks பண்ணணும் கண்டிப்பாக.
ம்
சாரி, அம்மாவும் ஆன்ட்டி என்ன யா கண்டிப்பாக.
கண்டிப்பாக சொல்லணும் ஆண்டி
ஓகே, நான் ஸ்டெடியாக தான் ஒரு thanks சொல்ல போகிறேன். ஏன்னா லண்டனில் இருக்கிறதான பேர் தெரியாதா?
பேர் சொல்ல அவள் அதுக்கெல்லாம் விரும்பல.
பேர் விரும்பல. ஓகே, பெருமையை விரும்பாத என்னுடைய landan ஆன்ட்டியை நீங்கள் இந்த நேரம் அந்த கொடுத்து விட்டதான, அதாவது வந்து என்னுடைய குடிபுரல் கிஃப்ட் தான் இது. ஏன்னா ஓ, அதாவது புது
ஓ கண்டிப்பாக வீட்டுக்குரிய பொருள் தானே.
குடிபுதலுக்காக இந்த வரைக்கும் அந்த ஞாபகம் வச்சிருந்து வீட்டுக்கு தேவையான ஒரு பொருளாக வந்து கொடுத்துருக்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு உபயோகமான பொருட்கள் தான். ஏன்னு சொன்னால் நாங்கள் இந்த ரூமுக்கு வந்து கண்டிப்பாக மேலே ஃபேன் போட்டேல. அப்போ ஒரு கெஸ்ட்டாக வந்து இந்த ரூமுக்கு ஏன்னு சொல்லி இங்கே ஸ்டே பண்ணினா இந்த ஃபேனை நாங்கள் கொடுக்கலாம் தானே. அப்போ இது வந்து கண்டிப்பாக எங்களுக்கு உதவுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக இங்கே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம்.
இன்னும் முயற்சி இல்லாமல் என்ன?
ஓ
ஓ 4 வாவ்
அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம். மற்றது கழுத்தால் சரித்து விடலாம்.
சரிச்சு விடலாம்.
ஓகே வேணா உண்மையிலேயே
ஓகே, நல்ல குவாலிட்டியானது. அப்போ வந்து இப்போ என்னுடைய வீட்டுக்கு அவசியமான பொருட்கள் தான் வேண்டி கொடுக்க சொல்லியிருக்கிறீங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து சாக்லேட்டும் வேண்டி கொடுக்க சொல்லியிருக்கிறீங்க. அதுலேயும் வந்து எனக்கு விருப்பமான சாக்லேட் வந்து டேரி மில்க் தான். ஸோ பிடிச்சிருக்குது. அந்த ஒரு சந்தோஷமான தருணத்தோடு இப்போ நாங்கள் இது மாதிரி இனிப்பை வந்து சாப்பிட்டு கொண்டு இருக்க அந்த மெமரிஸ் என்ன சொல்கிறது, ஞாபகங்கள் எல்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் என்ன.
கண்டிப்பாக அதை பார்க்குறவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும்.
யா அப்போ ஓகே, நான் வடிவா thanks சொல்லி போடு. முந்திரி கொட்டை மாதிரி முந்தக்கூடாது, அடித்து போடுவேன் அக்கா.
ஆ
நான் அக்கா இல்லை உனக்கு.
பார் மீடியா முடிய தரணும் கொண்டு
யா என்னன்னு சொன்னால் நேற்று இது நீங்கள் முந்தின போட்ட வீடியோவில் சுமனுக்கு நீங்கள் அக்காவோ தங்கச்சின்னு கேட்டு வந்தது. கண்டிப்பாக வந்து வேறு எனக்கு தம்பி என்ன.
சும்மா ஆ கண்டிப்பாக கடைசி கடைசி தம்பி
யா கிருஷ்ணா தான் நாங்கள் கடைசி தம்பி. அது வந்து வேறு எனக்கு அடுத்தது, அதாவது வந்து அஞ்சாவது முறை.
ஒரே மாதிரி இருப்பேன் மாட்டேன். குறுக்குறண்டு உத்து பாருங்க, ஒரே மாதிரி இருப்பேன். நிறைய பேர் சொல்கிறாங்க, எனக்கு அது தெரியல என்ன அப்படியே.
அது வந்து முந்தித்தான் ஆக, அதாவது என்ன சொல்கிறது, நான் கல்யாணம் செய்யக்கு முன்ன கொஞ்சம் குண்டு,
ஓ இப்போ கொஞ்சம் மேக்கப் கூடின வழியால் இப்போ நான் வேறு வேறு
மேக்கப் இல்லை, கொஞ்சம் மெலிஞ்சிட்டேன்.
ஆ ஆ சரி.
ஓ முந்தி குண்டல்ல நான் என்ன.
ஓ குண்டண்டா குண்டு சொல்லி வெளியில குண்டு அது பிறகு இப்போ.
யா அப்போ அது நாடி சொல்கிறது. ஓகே, உண்மைக்குமே எனக்கு நல்ல சந்தோஷமாக இருக்குது. ஃபேன் கொடுத்துருக்குறீங்க, அது மட்டும் இல்லாமல் chocolate. So thank you so much. ஏன்னா நன்றி உண்மைக்குமே.
ஓ அது மாதிரி தான் நானும் சொல்ல வேணும். உண்மையிலேயே மெனக்கட்டு. அது மட்டும் இல்லை, அவன் அண்டி வந்து இப்போ ஒவ்வொருத்தரும் நினைக்கக்கூடும் என்னடா அப்போ அவர் ஒரு ஹிட்டாக போய் கொண்டிருக்கன்னு சொல்லி. ஒவ்வொருத்தரும் என்னந்தா ஒரு ஆக்களை பிடிச்சி ஒரு நேசிக்கிற தன்மை, நேசிப்பின் தன்மை தான் அந்த ஒரு அன்பின் வெளிப்படுத்தல், அன்பின் ஒரு வெளிப்படுத்தல் தான் இது.
அன்பின் வெளிப்பாடுகள், அன்பின் வெளிப்பாடுகள்
அப்போ சில பேர் வந்து பார்க்குறவங்க அந்த ஒரு நினைக்கலாம் என்னடா என்று நாங்கள் ஆக்கள் கொடுத்து கொண்டு இருக்கிறாங்கன்ற மாதிரி. நாங்கள் வந்து கேட்டதுண்டு இல்லை, ஒரு அன்பு ஒரு பாசத்தை வந்து அவங்கள எப்படி வெளிப்படுத்தணுன்றது ஒரு இதுதான்.
கண்டிப்பாக.
அப்போ என்றைக்குமே எங்கள்கிட்ட அது ஒரு மாறாத ஒரு அன்பாக இருக்கும். இந்த ஃபேனை தந்தது தான் இது தந்து தான் எங்கள்கிட்ட இருக்கிற அன்புன்றதுன்றது இல்லை. என்றைக்குமே எங்கள்கிட்ட இருக்கிற அன்பு மாறாத ஒரு அன்பு. அது நீங்கள் ரெண்டு இல்லை, எவர் வந்தாலுமே நாங்கள் வந்து ஒரே மாதிரி தான் நடந்து கொள்வோம் எந்த ஒரு தருணத்திலையுமே. உண்மையாகவே என்னன்னு சொன்னாலும் என்னன்னு சொல்கிறது, ஒன்றையுமே குறித்து நாங்கள் ஒரு மனுஷனுக்கு எந்த ஒரு விஷயங்களை காரியங்கள், நீங்கள் சில பேர் வந்து நாங்கள் செய்கிற காரியங்களை குறித்து தான் பார்த்துட்டு உண்மையிலே நல்ல பிள்ளைகள் ரெண்டதை வீடியோவில் பார்க்குறீங்க. அன்றைக்கு என்றைக்கு அப்படி இல்லை, என்றைக்குமே ஒரே மாதிரி தான் இருந்து எந்த ஒரு தருணத்திலையுமே நாங்கள் வந்து போகிற இடங்கள்லையோ சரி எங்கே போனாலும் இப்போ நாங்கள் வீடியோவில் செய்கிறத கூட அப்படி இருக்கலாம். நான் வெளியில் சும்மா வீடியோ இல்லாமல் செய்கிறதே கொஞ்சம் சொல்லி வெளியே இல்லாமல் இருக்கும். என்ன போகிற இடங்கள் எல்லாம் எத்தனை பேரும் நான் காண்றோம். அப்பைக்கெல்லாம் போன தூக்கி பிடிச்சி கொண்டு நாங்கள் தெரிய இயலாது. ஏன்னு சொன்னால் இப்போ கிட்டடியில் கூடி உண்மையாகவே நான் ஒரு அக்கா வந்து டவுனுக்குள்ளே தான், இந்த பருத்துறை டவுனுக்குள்ளே பிள்ளையை கொண்டு வந்து இப்படி கீழே கிடத்தி போட்டு இந்த இப்போ கிட்டடி இல்லையா, இப்போ முதல் இடத்துல சொல்லியிருந்தேன், இப்போ திரும்ப கிட்டடியில் கிடத்தி போட்டு இப்படி படுத்துட்டு போயிட்டா.
ம்
போயிட்டு அவள் விட்டுட்டு அப்படியே திரியிறா. சரியோ ஒரு இதுக்குள்ள மார்க்கெட் அந்த இதுக்குள்ள, அப்போ அதில் போகிற நடுவில், சரி மார்க்கெட்டுக்கு நடுவில், பஸ் ஸ்டாண்டுக்கு நடுவில், சரியோ பஸ் ஸ்டாண்டுக்கு நடுவே.
ரோட்லையோ மார்க்கெட் வாசல்லையோ? ஆ பஸ் ஸ்டாண்டு. யா
அப்போ அப்படி இருக்க அதில் போகிற சனங்கள் எல்லாருமே அந்த பிள்ளையை கடந்து கொண்டு போகிறாங்க. அப்போ நான் மோட்டர் சைக்கிளில் போய் அந்த இடத்துல நின்றுட்டு உண்மையாக அந்த பிள்ளையை போய் இப்படி தான் பிடிச்சி தூக்கினேன். தூக்கி நான் தூக்கி போட்டு சொன்னேன், தூக்காவா வந்துட்டா மலை மலண்டு. அப்போ நான் தூக்கின அப்புறம் தான் நிறைய பேர் வரையணும். அப்போ நான் உண்மையாக கேட்ட கேள்வி, இவ்வளோ பேருக்கும் இதில் இந்த புள்ளை படுத்திருந்ததும் கூட கண்ணுக்கு தெரியலேன்னு இந்த பிள்ளையை நீங்கள் உங்களோட ஒரு பிள்ளைகள் மாதிரி உங்களோட ஒரு இதாக நினைக்கிறீங்கள் இல்லையண்டு தம்பி இதெல்லாம் பிரச்சனை கூறிய மாதிரி வந்து ஓடுமா யார் யார் கொண்டு வந்து கடத்தி கிட கோரியாண்டு. அப்போ தான் அந்த அக்கா வந்தால் பிள்ளையை காய்ச்சலாம், பிள்ளையை காய்ச்சல் நடுங்கி நித்திரியா போயிட்டு தான் அந்த அக்காவும் சாப்பாடு உண்மையாக சொல்ல வேணாம் சுற்றியான கவலையாக கிடக்கு. எவ்வளோ வேற எவ்வளோ விதமாக வாழுதல் தெரியுமோ. காய்ச்சல் இல்லாமல் அந்த பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்கவே தன்னோட வசதி இல்லை. நடுங்க வழுக்கிட்டேன்னு சொல்லி போட்டு தான் கீழே படுத்தி போட்டு எங்கேயோ போய் யாரையோ ஒரு கடையில் நின்று இடியப்பத்தை வாங்கி கொண்டு வாரா. உடனே நான் அதை செய்ததை சொல்லணுமன்றண்டு இல்லை, அந்த பிள்ளைக்குரிய என்னென்ன செய்ய வேணுமோ எல்லாத்தையும் செஞ்சு தான் அந்த இடத்துல விட்டுட்டு வந்தேன் நான் தெரியுமோ. அதுக்கப்புறம் தான் என்ன வந்து நிறைய பேர் கதை கட்டுச்சுனோம், ஆ தம்பி நீ செஞ்ச உண்மையிலே நல்லடான்னு சொல்லி. நான் சொன்னேன், இதெல்லாம் சொல்லாதீங்க ஒன்று, கடவுள் வந்து உண்மையிலே மனுஷரை பார்க்குறாரு என்ன. நீங்கள் வந்து ஒவ்வொரு காரியங்களை இப்படி கடந்து கொண்டு எத்தனை, அதை மட்டும் இல்லை நிறைய பொம்பளையில நான் வந்து கண்டிப்பாக 100க்கு 100% டவுனுக்குள்ளே கண்ட பொம்பளையில நான் பொம்பளையிலேருந்து பெரிய சின்ன ஆக்கள் எல்லாருமே அந்த பிள்ளையை கடந்து கொண்டு போனதை கண்ணால் ரெண்டு கண்ணாலையும் கண்டேன் நான்.
யா குழந்தைகளையும் மற்றது வந்து ஒரு பிஸ்னஸுக்காக பயன்படுத்துகிற மாதிரி இப்போ தர்மம் கேட்கும்போது கூட சின்ன கை குழந்தைகளை கொண்டு போதும்.
தர்மம் கேட்கறது எல்லாம் பெருசாக நினைக்காதேங்க, நாங்களும் மனுஷர் அவங்களும் மனுஷர் தான் தெரியுமோ. எனக்கு அந்த விஷயத்துல சரியான கோபமாக இருந்துச்சு, கடவுள் அதை பார்த்து கொள்வார். ஓகே அதை விடுவோம். இப்படி இருக்காத நாங்கள் அது சில பேர் இதாக இருக்கும். அண்ட் அந்த கடவுளின் கிருபை கடவுளினுடைய அன்பும் தான் நாங்கள் இன்றைக்கு இப்படி இருக்கிறதுக்கு காரணம். வேறு ஒன்றுமே இல்லை இந்த உலகத்தில், நாங்கள் வேறு ஒன்றுமே இல்லை. என்ன வேறு இப்படி கொஞ்சம் வெளியாக்கள் இதுவில் கொஞ்சம் யோசிச்சு பார்க்க கோபம் பெறாத அப்படி கதைக்க வேண்டிய கிடக்கு. ஓகே அப்படி கேட்க உண்மையாக நல்ல சந்தோஷம். என்ன இது என்ன இது சந்தோஷம், அதை குறித்து நான் இதில் கதைக்கையில்.
இது வந்து ஒரு நல்ல சந்தோஷமாக இருக்குது. உண்மையிலேயே எங்களை நேசித்து கொடுத்த அன்றைக்கு வந்து திரும்பவும் சொல்கிறேன், மனசால உண்மையாகவே நன்றி. இதுபோல் நிறைய பேர் எங்களுக்கு கூடாக நேசிக்கிறீங்க, நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. நாங்கள் ஃபோனை ஆன்சர் பண்ண விடுறோம், அது வேணுமெண்டு இல்லை, எனக்கு வந்து நேரம் இல்லை, அதனடியால் தான் நான் உண்மையாகவே ஃபோன் பண்ணுறேன். இல்லை எனக்கெல்லாம் எத்தனையோ டாக்டர் மேரெல்லாம் வந்து கால் பண்ணியிருக்கிறீங்க, உங்களுடைய வேலைகள் டைமில் விட்டு எனக்கு எடுத்திருக்கிறீங்க. நிறைய டாக்டர் மேலே எடுத்துருக்குறாங்க. அதை நான் நேற்று பிறகு தான் நேற்று மட்டும் நான் ஒரு 4 டாக்டரோட கதைச்சிருக்கிறேன். 4 பேர்ட்டு ஃபோனை ஆன்சர் பண்ணினபடியாக. அதுக்கு பிறகு தான் தெரியும் அந்த மந்திய ஹாஸ்பிட்டலில் மோசம் போனது, தங்கச்சிக்கு டெலிவரி பார்த்தது, அவர் வந்து அவருடைய அண்ணா என்று எல்லாமே சொல்லியிருந்தார். நான் வந்து தம்பி தான் வந்து இங்கே இருக்கிறேன், ஒரு நாட்டில் நிற்கிறேன் என்று சொல்லி உண்மையாக அப்படிலாம் சொல்லி அதுதான் பிறகு நான் சின்ன இவ்வளோ பேரும் நான் மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லி அதுக்கப்புறம் எத்தனையோ கோல்கள் எல்லாருக்குமே சொறி என்று போட்டு விட்டேன். நான் இந்த சூழ்நிலை அப்படியா இருந்துச்சு. ஓகே, அப்படியே கேட்க இதோட நாங்களும் வந்து இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். என்ன இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்கிறோம்.
ம்
இந்த வீடியோடைய கருத்துக்கள் எங்களுக்கு எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவோட கண்டிப்பாக சந்திப்போம் உங்களை. என்ன ஓகே, பாய்.
கண்டிப்பாக.
சொன்னதான் காட்டுவீங்களா? காட்டுங்க பாய்.
இல்லை, புதிய வீடியோ சந்திப்பேன். நாளைக்கு என்னுடைய புதிய வீடியோ சந்திப்பீங்கன்னு.
இல்லை நீ யோசிக்காதேப்பா. ஐயோ
அதான் நானும் பிஸி தானே இப்போ.
நீ மிஸ்னா உன்னோட எனக்கு அப்படிலாம் வர்ற அளவுக்கு நேரம் இல்லை.
ஆசிரியர் எனக்குரிய ஹெல்ப் தானே இப்போ நடி கொண்டு வந்தாங்க.
எனக்கு அப்படி இல்லை. முக்கியமான தேவையில குறித்து தான் நான் வருவேன். இந்த மாதிரி ஆக்கள் சொன்ன இதுகளுக்கு மட்டும் எனக்கு வர்றதுக்கு வந்து போவேன்னு இப்படிலாம் காட்டுற அளவுக்கு எனக்கு டைம் இல்லை. என்ன ஓகே, இதோட வீடியோ முடிப்போமே, முடிப்போம்.
கண்டிப்பாக.
ஓகே, பாய் பாய் பாய்.
ஓ.